இந்த வீடியோல வாழை படம் எப்படி இருக்கு அப்படின்ற திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பரியேறும் பெருமாள் படம் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரியில டிரெக்டரா அறிமுகமானவர் தான் மாரி செல்வராஜ். ஃபர்ஸ்ட் படத்திலேயே ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின அவரு அடுத்ததா தனுஷ் நடிச்ச கர்ணன், உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் அப்படின்னு சொல்லிட்டு பல படங்களையும் டிரெக்ட் பண்ணாரு. வரிசையா 3 படங்களுமே ரொம்ப பெரிய வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து இப்போ இவர் இயக்கியிருக்க ஒரு சின்ன பட்ஜெட் திரைப்படம் தான் வாழை. இந்த படத்தை அவரோட ஒய்ஃப் திவ்யா தான் ப்ரொடியூஸும் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, kalaiarasan அப்படின்னு பல பேரும் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. இயக்குனர் மாரி செல்வராஜோட வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவத்தை மையமா வச்சுதான் இந்த ஒரு படம் உருவாகியிருக்கு. இந்த படம் உலகம் ஃபுல்லாவே ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை பார்த்த பல பேரும் பல விதமான கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவனைந்தனும் சேகரும் நண்பர்களா இருக்காங்க. பள்ளி போகிற நாட்கள்ல இவங்க மாணவர்கள். விடுமுறை நாட்கள்ல வாழைத்தார் சுமக்கிற கூலிகளா வேலை பார்க்கறாங்க. வரப்போறமாய் நடந்து சேற்றுல கால் பதிச்சு ஆத்த கடந்து சுமக்கப்படுற வாழைத்தார்களை வெறுக்கிறான் சிவனைந்தன். எப்படியாவது அந்த வாழைத்தாரை சுமக்கிறதுல இருந்து நம்ம மட்டம் போட்டுட்டு எல்லா வகையிலுமே ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறான். போராட்டம் போராட்டம் அப்படின்னு போனதாலேயே நொடிஞ்சு போன குடும்பம் சிவனைந்தனுடைய குடும்பம் அப்படின்றதுனால வாழைத்தார நம்ம சுமக்கிறத தவிர வேற வழி இல்ல. அவனுக்கு சமீபத்துல சொர்க்கவாசல் பள்ளியில பாடம் எடுக்கிற ஒரு டீச்சர் விவசாய கூலிகள் அப்படின்ற உழைப்பு சுரண்டல் தொழிற்சாலைகள்ல சிக்கி கொள்ற சிவனைந்தன் இறுதியில மிச்சம் இருக்கிறது வாழை அப்படின்றத இந்த ஒரு படம் விவரிக்குது அப்படின்னே சொல்லலாம். சிவனைந்தனா பொன்வேல், சேகரரா ராகுல் நடிச்சிருக்காங்க. ரஜினி, கமல் தொடங்கி பல்வேறு விஷயங்களை பாலியத்தோட இணைஞ்சு திரைக்கதை ஆக்கியிருக்கிறாரு டைரக்டர் மாரி செல்வராஜ். படத்தினுடைய இறுதி காட்சியாகட்டும், ஒன்றை தொலைச்சிட்டு தேடி அலைஞ்சு நிர்கதியா நிக்கிற காட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பொன்வேல் மிரட்டி சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே பள்ளி காலத்துல பிடிச்ச ஆசிரியர் அப்படின்னு ஒருத்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி ஒரு ஆசிரியையா கதையில பொருந்தி போகிறவங்க தான் நிகிலா விமல். 13 வயசுல மாணவங்களுக்குள்ள எட்டி பாக்குற சில விஷயங்கள் உடனான நிகிலா விமலை அணுகுறாங்க சிவனைந்தன். கதை எவ்வளவு கண்ணியத்தோட காட்சிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறாரு டைரக்டர். துணை கதாபாத்திரங்களா நடிச்சிருக்கிற கலையரசனும் திவ்யா துரைசாமியும் கதைக்கு ரொம்பவே வலு சேர்க்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். வெண்ணிலா கபடிக்குழு தொடங்கி ரகுதத்தா வர பல்வேறு படங்கள்ல அம்மா வேடம் ஏற்று நடிச்சிருக்கிறாங்க கர்ணன் ஜானகி. இந்த படத்துல சிவநைந்தனோட தாயா வராங்க. ரொம்பவே அழகான இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே வலியோட எழுதப்பட்ட இந்த லாஸ்ட் சீன் ரொம்பவே நம்மள கண்கலங்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ரணமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. தன்னோட சின்ன வயசுல சுமந்த வலிய கதையா கருவாக்கி அதுல cinema சேர்த்து ரொம்பவே அழகான கதையை கொடுத்திருக்காரு டைரக்டர் மாரி செல்வராஜ். ரொம்பவே எளிதா சரிந்து விடக்கூடிய மென்மையான வாழை மரத்துக்கு பின்னால கூட பலரோட சோகம் இருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு கண்ணீர் கதை அப்படின்னே சொல்லலாம். இறுதி காட்சிக்கு போகும்போது நம்மள ஆங்காங்க தயார்படுத்தினாலும் அதை மறக்கடிக்கிற அளவுக்கு அதுல காதல், நகைச்சுவை அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு கதையாவே இருக்கு. எங்க அக்கா மாதிரி எங்க அப்பா மாதிரி அப்படின்னு யதார்த்தமான சொல் வர இடத்துல வந்துட்டு ரொம்பவே அழகான தருணத்துல இவங்க திரைப்படத்துல பயன்படுத்த முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனா அந்த அளவுக்கு கச்சிதமா இந்த ஒரு படத்துல அந்த வார்த்தைகள் அந்த கேரக்டருக்கு அழகான வடிவம் கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாரி செல்வராஜோட கடந்த கால நினைவுகளுக்கு உயிர் கொடுத்து தேனி ஈஸ்வரனோட ஒளிப்பதிவு ரொம்ப அழகாவே இந்த படத்துல இருக்கு. அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்ல தோன்ற காட்சிகளாகட்டும், வாழை மரத்துல காட்டுற அந்த ஒரு சீன்ஸ் ஆகட்டும், எல்லாமே டாப் ஸ்கோர் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு கதை எல்லாருக்குமே பிடிச்ச கதையா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய இடத்துல இதுல நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம கிளாப்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு உண்மை சம்பவத்தினுடைய கதையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.